ஏய் சூப்பர், இப்போ பாரு.
அட பாவி உன்ன.
ம் டார்லிங், எனி ஹெல்ப்?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் போய் உட்காருங்க.
ஐயோ ரொம்ப போர் அடிக்குதே. ஏய் ரொம்ப போர் அடிக்குதுடி, உனக்கு எதனா ஹெல்ப் பண்றேன்
அப்போ போய் டிவி பார்ப்போம்.
டார்லிங்.
அப்போ வீடு க்ளீன் பண்ணலாமா?
அப்பலாம் ஏ முடியல.
அடுத்து அதெல்லாம் தெரியாது, நீ தானே போர் அடிக்குது என்ன, வா. என்ன சார் கிச்சனில் வாசனை எல்லாம் பலமாக இருக்கு?
இந்தா டேஸ்ட் பண்ணு. ம்
ம் வெல் டன் my boy.
ம்
அப்படியே பாத்ரூம் தேய்ச்சி வச்சிரு.
டார்லிங் மாங்காய் வேணுமா? ஜானு என்னடி பண்ற? இங்க வா. ஏய் இங்க வா. என்ன பண்ணிட்டு இருக்க இவ? ஜானு
என்னங்க?
என்னடி படுத்துட்டு இருக்க? சாப்பிட என்ன செஞ்ச?
நான் எதுவும் செய்யலைங்க. வேணா ஃப்ரிட்ஜில் மாவு இருக்கு, எடுத்து ஊற்றி சாப்பிடுங்க. எனக்கு தலை வலிக்குது.
ஒரு வேலையும் உருப்படியா பண்றது கிடையாது, எல்லா வேலையும் நான் தான் இங்க பண்ணிட்டு இருக்கேன். உன்னால சாப்பாடு கூட ஒழுங்கா செய்ய முடியாதுல்ல, வீட்டுல தண்டமா தானே இருக்க. ஏய் பேசிட்டே இருக்கேன். ஜானு நில்லு. இப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னு உட்காந்து அழுதுட்டு இருக்கேன்? ஆ
காலையிலேருந்து எனக்கு தலைவலி தெரியுமா? இருந்தும் எல்லா வேலையும் நான் தான் பார்த்தேன்.
சரி
ரொம்ப முடியாமல் போய் தான் படுத்தேன். எப்போ பாரு என்னை திட்டிக்கிட்டே இருக்க.
சாரி.
எங்கள் வீட்டில் கூட என்னை திட்டினது இல்லை தெரியுமா?
சரி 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 கணத்தோட சரி இரு வரேன். ஜானு இன்னுமா அழுதுட்டு இருக்க? சரி கணத்தோட குழந்த மாதிரி அழாத, இப்படி இந்தா சாப்பிடு.
இனிமேல் திட்டாத.
சரி சாரி. நமக்கு வேணா வீக் ஆஃப் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு என்ன வேணாலும் வரலாம். பட் நம்ம வீட்டு பெண்களுக்கு சண்டே மண்டே எதுவுமே கிடையாது, எல்லா நாளும் ஒர்க்கிங் டே தான். ஸோ இந்த லாக்டவுன் பீரியட்லேயாச்சும் அவங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணி அவங்கள ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வச்சா நல்லா இருக்கும்ல.